ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் தான் அந்த சந்தை திறக்கப்படும் எப்படி நம்ம ஊர்ல செவ்வாய்க்கிழமை சந்தை திறக்காய் இல்லையா அதை அம்மாறி அல்லாஹ் நாளைக்கு சொர்க்கத்துல தூணகா குள்ள ஜும்மா ஒவ்வொரு ஜும்மாவின் பொழுதும் அல்லாஹ் அந்த சொர்க்கத்தினுடைய சந்தைகளை திறக்க ஆரம்பிப்பான் பதஹுப்புரி ஹஷிமால் சொர்க்கவாசிகள் எல்லாம் அந்த சந்தைகளில் போய் பொருளை வாங்குறதுக்காக வேண்டி போவாங்க தங்க கூர் பெண்களுக்கு வாங்கணும் நம்ம தோழருக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கணும் நம்ம ரசோடுல்லாஹி செல்லல்லாஹோ அலைகோ சொல்லும் அவர்களுக்கு ஒரு அன்பளிப்பு கொடுக்க வேண்டும் என்ற கனவுகளில் அவர்கள் சந்தைகளில் நடந்து செல்வார்கள் அவர்கள் நடந்து செல்லும் பொழுது துகுப் ரீ அல்லாஹ் அந்த சொர்க்கத்து புழுதிகளை அவர்களுக்கு மேலே வீச வைப்பாள் இந்த உலகத்துல சந்தையில நடந்துட்டு வீட்டுக்கு வந்தா பச்சை பச்சாண்டு போயிட்டு அப்படி வெளியில போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டா அவ்வளவுதான் போனது ஒரு மாதிரி இருக்கும் வெளியில உள்ள போயிட்டு வரும்போது நீ தான் ஏன் கொண்டாட்டியா மாறி வந்துட்டியான்னு கேட்கக்கூடிய அளவுக்கு ஆகும் பாக்குறோமா இல்லையா ஆனால் அந்த சொர்க்கத்தினுடைய அந்த காற்றுகளும் அந்த சொர்க்கத்தினுடைய புழுதிகளும் நம்ம மேல ரசூலாகி சுரலாலசன் சொன்னார்கள் ஃபத்தா ஹுசூஃபி உஜூகியம் வசியாபிகேன் அவர்களினுடைய ஆடைகளில் அந்த காற்றுகள் படும் அந்த சொர்க்கத்தினுடைய புழுதிகள் பட ஆரம்பிக்கும் ப எத்தாவது அந்த தூசிகள் கூட அவர்களினுடைய அழகை அதிகப்படுத்திக் கொண்டே இருக்கும்